Hi students, நம்ம இன்னைக்கு JEE Main 2022 கேட்ட ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, limit n tends to infinity 6 tan of summation of r is equal to 1 to n tan inverse of 1 divided by r square plus 3r plus 3 is equal to option A 1, option B 2, option C 3, option D 6 அப்படி கொடுத்துருக்காங்க. அதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. இதில் என்ன கான்செப்ட் அப்ளை பண்ண போகிறோம்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு சில கான்செப்ட் நம்ம படிச்சிருப்போம், அந்த கான்செப்டை இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 9th ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் ட்ரிக்னாமெட்ரி சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. Sine theta, cos theta, tan theta அதோட வேல்யூ என்ன, அதோட டெஃபினிஷன் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 11th ஸ்டாண்டர்டில் வந்து திரிகோணமிதி அப்படின்ற சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு 11th ஸ்டாண்டர்டில் வந்து வகை நுண்கணிதம் எல்லைகள் மற்றும் தொடர்ச்சித்தன்மை அப்படின்ற சாப்டர்லேருந்து முடிவிலியில் எல்லைகள் அப்படின்ற கான்செப்டை இங்கே யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் நம்ம நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை இங்கே யூஸ் பண்ணி நம்ம சம்மை சால்வ் பண்ணுவோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பண்புகள் என்னென்னன்றதை ரீகால் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு பண்பு என்ன அப்படின்னா, tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y by 1 plus xy if xy is greater than minus 1. Next ரெண்டாவது பண்பு, tan of tan inverse of x equal to x where x belongs to R. அப்போ இந்த xன்றது ரியல் நம்பரில் இருக்கணும். அப்போ tan of tan inverse of x ஓட வேல்யூ x அப்படின்றது கிடைக்கும். Next third property, x tends to infinity 1 by x tends to 0. இந்த லிமிட் எல்லைகள் அப்படின்ற கான்செப்டில் நம்ம படிச்சிருப்போம். எக்ஸோட வேல்யூ இன்ஃபினிட்டி நோக்கி போகும்போது 1 by எக்ஸோட வேல்யூ 0 நோக்கி போகும் அப்படின்றது. ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். கொஸ்டின் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினில் வந்து ப்ராக்கெட்டுக்கு உள்ளே உள்ளது இந்த வேல்யூ இப்போ நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ இதை எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி சம்மில் வந்து பார்த்திங்கன்னா tan inverse of 1 by r square plus 3r plus 3 இந்த மாதிரி சம்மு நம்ம கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த tan inverse of x minus y by 1 plus xy அந்த ஃபார்மேஷனுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ இங்கே வந்து என்ன பார்க்கணும்னா டினாமினேட்டில் பார்க்குறோம். R square plus 3r plus 3 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டரைசேஷன் பண்ணி இந்த ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு டினாமினேட்டர். ஸோ அப்போ இங்கே r square plus 3r plus 3 அப்படின்றது இருக்குது. இப்போ டினாமினேட்டரில் பார்த்தீங்கன்னா 1 ப்ளஸ் xy அப்படின்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த r square plus 3r plus 3 நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா 1 plus r square plus 3r plus 2 அப்படின்ற மாதிரி எழுதிக்கலாம். ஏன்னா இங்கே டினாமினேட்டரில் இங்கே 1ன்றது இருக்குது, தனியாக எடுத்துக்கணும் வேணும். ஸோ அதனால் 1 ப்ளஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டோம். இப்போ இந்த r square plus 3r plus 2 அப்படின்றத ஃபேக்டரைசேஷன் பண்ணுவோம். அப்போ இங்கே ஃபேக்டரைசேஷன் பண்ணும்போது 2 இருக்குது. பெருக்குனா என்ன வரணும்? 2 வரணும். கூட்டுனா 3 வரணும். அப்போ இங்கே என்ன வரும்? 2, இங்கே 1. அப்போ இது என்ன வரும்? Equal to 1 plus r plus 2 into r plus 1 அப்படின்ற மாதிரி. ஓகே, அப்போ இது எப்படி வந்துடும்? Equal to summation of r equal to 1 to n tan inverse of 1 divide by இந்த r square plus 3r plus 3 பேர நம்ம எப்படி கிட்டோம்னா 1 plus r plus 2 into r plus 1. Okay, இப்போதைக்கு ஃபுல்லாக மாறி இருக்கா அப்படின்னா மாறலை. ஸோ அப்போ நம்ம என்ன மாற்றணும்னா நியூமரேட்டரையும் மாற்றணும், தொகுதியில் உள்ளது. அப்போ இந்த 1ன்றதுக்கு பதிலாக இந்த r plus 2 r plus 1ஐ யூஸ் பண்ணி 1 கொண்டு வரணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த r plus 2லேருந்து r plus 1ஐ சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து 1 கிடச்சிடும். எப்படின்னா இதை மைனஸால் மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் ஆர் கிடைக்கும், மைனஸ் 1 கிடச்சிடும். ஆர் மைனஸ் ஆர் கேன்சல் ஆயிரும். 2லேருந்து 1 சப்ட்ராக்ட் பண்ணால் 1 அப்படின்றது கிடைக்கும். ஸோ அப்போ இது எப்படி ரீப்ளேஸ் ஆகும்னா equal to summation of r equal to 1 to n tan inverse of r plus 2 minus r plus 1 whole divided by 1 plus r plus 2 into r plus 1. Okay, இப்போ இதை பார்ப்போம். இப்போ இந்த ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணியாச்சு. Tan inverse of x minus y by 1 plus xy. அப்போ tan inverse of x minus y by 1 plus xy. அப்போ x பதிலாக r plus 2 இருக்குது, y பதிலாக r plus 1 இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம்னா இப்போ பார்த்துருந்தோம் என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னா tan inverse of x minus tan inverse of y equal to Tan inverse of x minus y by 1 plus xy. அப்போ நம்ம இங்கே என்ன ஃபார்மேஷனில் மாற்றிருக்கோம்னா tan inverse of x minus y by 1 plus xyக்கு மாற்றிருக்கோம். அப்போ இந்த வேல்யூக்கு பிறகு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ equal to summation of r equal to 1 to n tan inverse of xக்கு பதிலாக r plus 2, r plus 2 minus tan inverse of r plus 1. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த ப்ராக்கெட்டில் உள்ள வேல்யூ எடுத்துக்கிட்டோம். அதை சிம்பிளிஃபை பண்ணி என்ன கொண்டு வந்திருக்கோம்னா summation of r equal to 1 to n tan inverse of r plus 2 minus tan inverse of r plus 1. Okay, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா என் ஆருக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணும், 1லேருந்து n வரைக்கும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். Okay, summation of r equal to 1 to n tan inverse of 1 by r square plus 3r plus 3 ஓட வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணியிருந்தோம். என்ன கால்குலேட் பண்ணியிருந்தோம்? Summation of r equal to 1 to n tan inverse of 1 divided by r square plus 3r plus 3 is equal to summation of r is equal to 1 to n tan inverse of r plus 2 minus tan inverse of r plus 1 அப்படின்றது கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போ வந்து r பதிலாக 1லேருந்து n வரைக்கும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 1, அப்போ 1 சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Tan inverse of 1 substitute பண்ணால் 1 + 2 3ன்னு வந்துடும். இங்கே 1 சப்ஸ்டியூட் பண்ணால் 1 + 1 2 அப்படின்றது வந்துடும். அப்போ இங்கே என்ன வரும்? Tan inverse of 3 minus tan inverse of 2 plus next வந்து 2 கொடுப்போம். 2 கொடுத்தோம்னா இங்கே என்ன வரும்? ஆர் பதிலாக 2 + 2 4 ஆயிரும். இப்போ tan inverse of 4 minus tan inverse of இங்கே 2 சப்ஸ்டியூட் பண்ணும்போது 2 + 1 3 அப்படின்றது வந்துடும். நெக்ஸ்ட்டு ஆருக்கு பதிலாக 3 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ இங்கே 3 சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன வந்துடும்? 3 + 2 5 ஆயிரும். இங்கே 3 சப்ஸ்டியூட் பண்ணும்போது 3 + 1 4 ஆயிரும். அப்போ என்ன வந்துடும்? Tan inverse of 5 minus tan inverse of 4 அப்படின்றது வந்துடும். அடுத்து வந்து என்ன கொடுப்போம்னா 4 கொடுப்போம். 5 6 7 எக்ஸெட்ரா அப்படியே போயிட்டே இருக்கும். ப்ளஸ், ஸோ அதனால் எக்ஸெட்ரா அப்படின்ற மாதிரி போட்டுரும்.
ப்ளஸ் இப்போ ஆருக்கு பதிலாக என்னன்னு கொடுப்போம். இப்போ என்ன கிடைக்கும்? Tan inverse of n கொடுத்தோம்னா n plus 2வாக மாறிடும். மைனஸ் tan inverse of ஆருக்கு பதிலாக n கொடுத்தோம்னா n, அங்கே ஒரு ப்ளஸ் 1 இருக்குது, n plus 1ஆக மாறிடும். ஓகே, அப்போ இங்கே ஆருக்கு பதிலாக 1லேருந்து n வரைக்கும் எல்லா வேல்யூயும் கொடுத்துட்டோம். இப்போ எந்தெந்த வேல்யூ கேன்சல் பண்ண முடியும் அப்படின்றத பார்ப்போம். இங்கே plus tan inverse of 3 இருக்குது, இங்கே மைனஸ் tan inverse of 3, இங்கே plus tan inverse of 4, minus tan inverse of 4. Next இங்கே plus tan inverse of 5 இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே வந்து மைனஸ் tan inverse of 5 அப்படின்றது வரும். அப்படியே ஒவ்வொரு டேர்மாக கேன்சல் ஆகிட்டே வரும். இந்த ஜிக்ஜாக்கில் இந்த ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆகும், அடுத்து இந்த ரெண்டு டேர்மு, அடுத்து இந்த ரெண்டு டேர்ம் அப்படியே கேன்சல் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். இந்த minus tan inverse of n plus 1 இங்கே மைனஸில் இருக்கும், இங்கே வந்து plus tan inverse of n plus 1 cancel ஆயிரும். அப்போ ரிமைனிங் நம்மளுக்கு என்ன டேர்ம் இருக்கும் அப்படின்னா இங்கே வந்து மைனஸ் tan inverse of 2 இருக்கும், இங்கே plus tan inverse of n plus 2 அப்படின்றது இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதோட value summation of r is equal to 1 to n tan inverse of 1 by r squared plus 3r plus 3. இதோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா tan inverse of n plus 2 minus tan inverse of 2 அப்படின்றது கண்டுபிடிச்சிருந்தோம். சரி, இப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Tan inverse of x minus tan inverse of yல இருக்குது. அப்போ எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of x minus y by 1 plus xy. இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா n plus 2 minus 2 divide by 1 plus n plus 2 into 2 அப்படின்றது வந்துடும். Equal to tan inverse of இங்கே ப்ளஸ் 2 இருக்குது, இங்கே மைனஸ் 2 இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த 2 உள்ளே பெருக்குவோம். அப்போ நியூமரேட்டரில் என்ன இருக்குது? N divide by 1 plus 2 into n 2n, 2 into 2 4 equal to tan inverse of n divided by 2n. இதை அப்படியே எழுதிக்கிறோம். இங்கே 1 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ என்ன வரும்? 1 + 4 5 அப்படின்றதுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா limit n tends to infinity 6 tan அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ limit n tends to infinity 6 tan of Summation of r is equal to 1 to n tan inverse of 1 divided by r squared plus 3r plus 3 is equal to, இப்போ இந்த வேல்யூ தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை அப்படியே கொண்டு வந்துக்கிறோம். Limit n tends to infinity 6 tan of இந்த டோட்டல் வேல்யூ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ என்ன வரும்? Tan inverse of என்ன இருக்குது? N divide by 2n plus 5. Okay, இப்போ இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா tan of tan inverse இருக்குது. So tan of tan inverse of எக்ஸுக்கு என்ன கிடைக்கும்னா எக்ஸ்ன்னு கிடைக்கும். X belongs to R. அப்போ n by 2n plus 5ன்றது real நம்பரில் இருக்கும். ஸோ அப்போ இங்கே வந்து இது நெக்ஸ்ட் என்ன மாறிடும் அப்படின்னா equal to limit n tends to infinity 6 into the tan of tan inverse of n by 2n plus 5 என்ன மாறிடும்னா n divided by 2n plus 5 அப்படின்றது மாறிடும். ஓகே, அடுத்து லிமிட் எடுக்கணும். Limit n tends to infinity, இதில் 6 into n 6n அப்படின்னு வந்துடும். இதில் 2n plus 5 இருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன காமனாக வெளியே எடுத்துக்கிறோம் அப்படின்னா n. So அப்போ தான் என்ன என்ன கேன்சல் பண்ணணும் அப்படின்றக்காண்டி. ஸோ என்ன வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே என்ன வந்துடும்னா 2 வந்துடும், ப்ளஸ் 5 டிவைட் பை n அப்படின்ட்டு வந்துடும். இங்கே n tends to infinity அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 1 by n tends to 0ன்னு வரும். இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸோட வேல்யூ இன்ஃபினிட்டி நோக்கி போச்சுன்னா 1 by எக்ஸோட வேல்யூ 0 நோக்கி போகும். அப்போ இங்கே 5 by n ஓட வேல்யூ 0 நோக்கி தான் போகும். என்ன அப்படின்னா என்னோட வேல்யூ இன்ஃபினிட்டியை நோக்கி போகுது. அப்போ 1 by n 0 நோக்கி போகும். அப்போ 5 by n 0 நோக்கி தான் போகும். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து n n cancel ஆகும். ஓகேங்களா? இப்போ இங்கே n n cancel ஆயிரும். இங்கே limit n tends to infinity அப்படின்றது போடும்போது 5 by n tends to 0. அப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன வரும் அப்படின்னா ஈக்குவல் டு நியூமரேட்டரில் 6 இருக்குது, டிவைட் பை இந்த 2 அப்படியே வந்துடும், ப்ளஸ் இந்த 5 by n tends to 0 ஆயிரும், plus 0 equal to 6 divide by 2. 6 2ஆல் divide பண்ணுறோம். அப்போ 1 into 2 2, 3 into 2 6. அப்போ 3 அப்படின்றது ஆன்சர் வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த 3ன்ற ஆன்சர் நம்ம கொஸ்டினில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அப்போ தேர்ட் ஆப்ஷனாக இருக்குது, தேர்ட் ஆப்ஷன் இருக்குது. இதான் 3ன்றதை நமக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம இன்னொரு JEE main கொஸ்டின்ஸில் மீண்டும் சந்திப்போம். Thank you students. நன்றி, வணக்கம்.